வணக்கம். பெண்களுக்கு வர்ற புற்றுநோய்களில் இரண்டாம் இடத்துல இருக்கிறது மார்பக புற்றுநோய். கருப்பை புற்றுநோயை விட அதிகம் பாதிக்கிற நோயா மார்பக புற்றுநோய் இருக்கு. இந்த மார்பக புற்றுநோயோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றரை லட்சம் பேர் மார்பக புற்றுநோய் இருக்கிறதா சொல்றாங்க. இந்திய பெண்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் இந்த மார்பக புற்றுநோய் தான். காரணம் சரியான விழிப்புணர்வு இல்லாதது, அப்புறம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க முடியாதது. மருத்துவமனைக்கு வர்றவங்கள அறுபது சதவீத சதவீதத்தில் இருக்கிறவங்க நோய் முற்றிய நிலையில தான் வர்றாங்களாம். மார்பகத்துல கட்டி இல்லைன்னா வீக்கம் இருந்துச்சு அப்படின்னாவே அதுதான் மார்பக புற்றுநோயோட முதல் அறிகுறி. உடனே நம்ம உஷாராயிடணும். அதே மாதிரி மார்பக அமைப்பில் மாற்றம், மார்பக காம்புல திரவம் கசிகிறது, மார்பு காம்புகள் உள்ளிழுக்கிறது, மார்பகத்தோல்ல சுருக்கம் இல்லைன்னா புள்ளிகள் தோன்றுவது, மார்பகம் சிவத்தல், வீங்குதல், கதகதப்படைத்தல், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோயோட அறிகுறிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல அரசு மருத்துவமனைகள் அப்புறம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல கூட மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனைகள் இப்போ இலவசமா செய்யறாங்க. மரபணு அமைப்பில் ஏற்படும் சில பிறழ்வுகளால் சில செல்கள் கட்டுப்பாடு இல்லாம வளரும். இவை பல்கி பெருகுவதுதான் கட்டியா மாறுது. சில வகை கட்டிகள் வளராம அப்படியே இருக்கும். இதனால ஆபத்து கிடையாது. ஒரு சிலருக்கு இது வளர்ந்துட்டே இருக்கும். இந்த நிலையில இதை அறுவை சிகிச்சை செஞ்சு நீக்க வேண்டியும் வரலாம். சில கட்டிகள் வளர்ந்து பெரிதாவதோடு பக்கத்துல இருக்கிற பாகங்களுக்கும் பரவும். இதைத்தான் புற்றுநோய் பரவுதல்னு சொல்றாங்க. இது சுற்றியுள்ள திசுக்களையும் தாக்கும். இந்த திசுக்களை எடுத்து பயாப்சி செஞ்சு பார்க்கறதன் மூலமா தான் பரவும் கட்டியா இல்லைன்னா ஆபத்து இல்லாத வெறும் கட்டியான்னு தெரிய வரும். இதுல ஸ்டேஜ் ஜீரோ அப்படின்னா அதை மட்டும்தான் கட்டி வளர்ந்த இடத்திலேயே இருக்கு அப்படிங்கிறது பொருள். ஸ்டேஜ் ஃபோர் அப்படின்னா உடலின் பல பகுதிகளுக்கும் பரவிருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் புற்றுநோய் அப்படிங்கிறது தொற்று நோய் கிடையாது. நோயாளியை தொடுவதாலோ இல்லைன்னா அவங்க கூட உறவு கொள்வதாலோ உணவை பகிர்ந்து சாப்பிடுவதாலோ காற்றிலோ புற்றுநோய் அணுக்கள் பரவாது. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட பாதிக்கப்படுற அனைவருக்குமே அது வெளியே தெரியும் கட்டியாகவும் இருக்கிறது இல்ல. உடம்புல இருக்கிற எந்த உறுப்பிலும் கட்டி உருவாகலாம். துவக்க நிலையில கண்டுபிடிச்சோம்னா அதை குணப்படுத்த முடியும். நோயின் நிலை, கட்டி எவ்வளவு பெருசா இருக்கு, பரவக்கூடியதா பரவாத நிலையா அப்படிங்கிறத பார்த்து அறுவை சிகிச்சை, மருந்து சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை இது எல்லாத்தையும் தனித்தனியாகவோ சேர்த்தோ செஞ்சுக்கலாம். தொடர் மருந்து மாத்திரை முறை மருந்து மாத்திரையும் எடுத்துக்கலாம். முறையான உணவு பழக்கத்துடன் தே தே தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா மார்பு நோ மார்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேவை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.